அவர் மாதிரி ஒரு மாமனிதர் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இது சம்பந்தமாக இந்த போர்டு திறந்து அவருடைய நினைவாக போர்டை திறந்ததுக்கு மிக்க மிக்க இந்த தெருவாசிகளாக நாங்கள் மிக்க மிக்க மகிழ்ச்சி.
பாலசுப்ரமணியம் இவர் ரொம்ப ஒரு டைமண்ட் மாதிரி. நம்ம இத்தனை நாள் நம்ம கோழி போயிட்டோம். அதனால இது அவர் நிமித்தமாக ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று நிரூபிச்சிருக்காரு. இல்லைன்னா நமக்கு இது பெரிய விஷயம்தான்.
இந்த வீடியோல இசையின் மூலமாக இன்றும் அனைத்து மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பாடகர் SPB அவருடைய வீட்டையும் தமிழக அரசு கௌரவிக்கும் வகையில் அவருடைய தெருவிற்கு அவருடைய பெயர் சூட்டி அழகு பார்த்த தருணத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தென்னிந்திய திரையுலகின் நீங்கா இடம் பிடித்த மறைந்த பின்னணி பாடகர் SPB பாலசுப்பிரமணியம் மிக முக்கியமானவர். அவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் அவருடைய குரல் இன்னும் மக்கள் மனதில் பயணித்துக் கொண்டு தான் இருக்கிறது. SPB பாலசுப்பிரமணியம் பெயர் சூட்ட வேண்டும் என்று அவரது மகன் சரண் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். சென்னையில் பாடகர் SPB பாலசுப்பிரமணியம் அவர் வாழ்ந்த வீடு இதுதான். இந்த நிலையில் அவரது கோரிக்கை ஏற்ற SPB பாலசுப்பிரமணியம் சாலை என பெயர் சூட்டப்பட்டது தமிழக அரசு. SPB அவர்களின் தெருவில் வாழ்ந்த சில நபர்கள் பேட்டியளிக்கும் காட்சியை தான் பார்க்க போறோம்.
చాలా పాటలు పాడారు బాలసుబ్రహ్మణ్యం గారు. మనకి మేము అనుకుంటాము, మనం ఏదో అనుకుంటాం, కానీ ఇంతమంది ఇన్ని పాటలు పాడినందుకు మనం ఒక విధంగా కోల్పోయినట్టే అనుకున్నాం. కావాలని ఈ రోడ్డు మనకి ఆరు పేర్లు పెట్టడం మనకి చాలా సంతోషకరమైన విషయం. మన గవర్నమెంట్ కూడా ఇంత సాధించి ఎవరి పేరులోనే ఒక రోడ్డు ఏర్పాటు చేయడం చాలా మంచి మంచి ఇదిగా మేము అందరూ క్యాప్స్ కొట్టవలసి ఈ ప్రయోజనం చేసి వచ్చి చేయాలనుకుంటున్నాం. ఇంతలా చేశారంటే మనం కావాలని మనకి ఆరు పేర్లో రోడ్డు చేశారు. కానీ ఇన్ని పాటలు పాడారు కదా, మనకి అదే గొప్ప విచిత్రం. బాలసుబ్రహ్మణ్య గారి పేరు మరవలేము మనం ఇప్పుడు, అందుకని చెప్పేసి అనుకుంటున్నాం.
எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து இந்த ஏரியாவில் ஒரு நல்ல மனிதர், நல்ல சிறப்பான மனிதர், பாடகர், அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு தன்மையான மனிதர். நான் கிட்டத்தட்ட 20 வருடங்களாக அவர்கிட்ட அருகாமையிலே நான் இருந்திருக்கிறேன். எந்த ஒரு அசம்பாவிதமும் அது மாதிரிலாம் செய்யறதுக்கு இல்லாத ஆள். நல்ல 40,000 பாடலுக்கு மேலே பாடிக்கிறாரு. ஒரு இசையில் ஒரு நல்ல ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம். அவர் மாதிரி ஒரு மாமனிதர் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இது சம்பந்தமாக இந்த போர்டு திறந்து அவருடைய நினைவாக போர்டை திறந்ததுக்கு மிக்க மிக்க இந்த தெருவாசிகளாக நாங்கள் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம், பேராதரவு அளிக்கிறோம். இது எங்களால் முடிந்த, அவருக்கு எங்களால் உதவி செய்ய முடியலை என்றாலும் அதற்கு நாங்கள் ஆதரவாக ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கிறோம். மிக மிக மாமனிதர். இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் இன்னும் சிறப்பான சில பாடல்கள், சிறப்பான அவருடைய அனுபவங்கள்லாம் வந்திருக்கும். எல்லாம் போயிட்டு அதுதான் மிக வருந்தக்கூடிய விஷயம்.
இப்படிப்பட்ட மாமனிதருக்கு இந்த அரசு ஏற்பாடு செய்து இந்த போர்டு, இந்த காம்தா நகர் முதல் தெருவை SPB பாலசுப்ரமணியம் தெருவாக அறிவித்ததற்கு முதல்வருக்கும் மற்ற அரசுகளுக்கும் நன்றி. எங்களுடைய இந்த தெருவாசிகள் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு நல்ல மாமனிதர், நல்ல பாடகர், ஒரு இசை சிந்தனைவாளி, முற்போக்குவாதி, அனைத்து இதுகளையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மையான மனிதர் என்று தான் சொல்ல வேண்டும்.
பாலசுப்ரமணியம் இவர் ரொம்ப ஒரு டைமண்ட் மாதிரி. நம்ம இத்தனை நாள் நம்ம கோழி போயிட்டோம். அதனால இது அவர் நிமித்தமாக ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று நிரூபிச்சிருக்காரு. இல்லைன்னா நமக்கு இது பெரிய விஷயம்தான். அவர் ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு இத்தனை பாட்டு பாடிருக்காரு. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அவர் நிமித்தமாக ஒரு ரோடு வச்சிருந்தனால ரொம்ப இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
கிட்டத்தட்ட 20-25 இந்த ஏரியாவில் அவர் இருப்பதே தெரியாது. அந்த மாதிரி ஒரு மாமனிதர், அமைதியாக மிகவும் அந்த பாடகர் என்கின்ற அந்த கௌரவம் இது எதுவுமே இல்லாத ஒரு தன்மையான மனிதராக இருந்தவர். நாங்கள் பல ஆண்டு காலம் அவர் அருகாமையிலேயே, அவர் வீட்டு அருகாமையில் நாங்களும் வசித்து வருகிறோம். எங்களுக்கு மிகுந்த ஒரு நம்பிக்கையான மனிதராக இருந்து வந்தார் என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்த ஒரு கருத்தாக உள்ளது. இப்படிப்பட்ட மனிதருக்கு இந்த இதை செய்தது ரொம்ப ரொம்ப நன்றின்னு நாங்கள் மிக மிக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.